Welcome to Ruthra Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பவுல் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், முக்கால் பவுல் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் ஒன்றாவே போட்டு இதை ஒரு ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சிடணும். இந்த பருப்பு ஊறத்துக்குள்ளே நம்ம புளி இருக்கு இல்லையா, இந்த குழம்புக்கு தேவையான புளி ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி எடுத்து அதையும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ பருப்பு ஊறிட்டு இருக்கோம். அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பெரிய மிக்சியாக இருந்தால் மொத்தமாக போட்டுக்கோங்க, சின்ன மிக்சியாக இருந்தால் ஒரு ரெண்டு முறை இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எதுவும் கூடயும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு அரைச்சி வச்சுருக்க அந்த பருப்போட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடியாக வச்சுருக்கேன், அதையும் இதுவும் கூட சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இதுவும் கூட போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததை நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணி இந்த உருண்டியை அப்படியும் போடலாம், நம்ம இந்த உருண்டியை வேக வச்சும் போடலாம். ஏன்னா வேக வச்சு போடும்போது உடையாமல் ஷேப் அப்படியே இருக்கும். இப்போ இதை கலந்ததை சின்ன சின்ன உருண்டியாக செஞ்சு நம்ம வந்து குக்கரில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் போடாமல் இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, இதையெல்லாம் போட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் இந்த சாம்ப இந்த காரக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நான் ஒரு பவுல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி, புளி போடுறதுல தக்காளி நிறைய போட வேண்டாம், தக்காளி ரெண்டு, பூண்டு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு பல் இருக்கிற மாதிரி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருக்கிற புளி இருக்கு இல்லையா, அதை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். புளியை கரைச்சி நம்ம இப்போ இது வதங்கிடுச்சு, இதுவும் கூட நம்ம அதை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்து இது கொஞ்சம் கொதிச்சதுமே நான் புளியோடைய உப்பையும் க சேர்த்து கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ வந்து இது கூட மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம பருப்பு உருண்டையை போட்டு வேகும்போது கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ இது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதையும் இதுவும் கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். கொதித்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை திறந்துடலாம். இப்போ அதுக்குள்ளே பருப்பு உருண்டெல்லாம் வெந்திருக்கும். அதை எடுத்து ஆற வச்சுருப்போம். அதை எடுத்து இது கூட சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், கலக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு உருண்டை அதில் நல்லா வேகும். அதில் புளிப்பு காரம் எல்லாமே அந்த பருப்பு வந்து உருண்டை வேகும்போது அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம சாப்பிடும்போது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் அப்படியே மேலே மழை சாரல் மாதிரி தூவி விட்டோம்னா அருமையான பருப்பு உருண்டை குழம்பு அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த உருண்டையை வந்து அப்படியே கூட பசங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க முதல் எல்லாருமே சாப்பிட்லாம். அருமையான அற்புதமான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது வாட்டி வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க வீட்டில். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.